Vijay TV யில் ஒளிபரப்பாயிட்டு வர neeyanana show வர ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது வர சண்டே அன்னைக்கியோன எபிசோட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் இந்த வீக் அரசியல் மோசம் அப்படின்னு சொல்கிறவங்களும் அரசியல் மோசம் அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறவங்களும் விவாதிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் இந்த எபிசோடோட ரெண்டாவது ப்ரொமோவில் ஒரு நபர்கிட்ட Gopinath ரொம்பவே கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அது சோசியல் மீடியாவில் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. அதை பற்றி இப்போ நம்ம வாங்க விரிவாக பார்க்கலாம். neeyanana ஷோவில் மக்களோட அன்றாட பிரச்சனைகள் அண்ட் சமூகத்தில் நிலவர அடிப்படை பிரச்சனைகள் பற்றின தலைப்பிலே தான் விவாதங்கள் நடந்துட்டு வருது. அதுலேயும் லாஸ்ட் வீக் தத்துவ பாடல் ரசிகர்கள் ஒரு பக்கமும் பாடகர்கள் இன்னொரு பக்கமும் கலந்துக்கிட்டு நிகழ்ச்சியை ரொம்பவே சுவாரஸ்யமாக மாற்றிருந்தாங்க. அந்த வகையில் இந்த வாரம், அதாவது வரப்போற வாரம் அரசியல் மோசம் அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கமும் அரசியல் மோசம் அப்படின்னு சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு பக்கமும் விவாதிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ லோக்சபா தேர்தல் களை கட்டியிருக்கு. வரப்போற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்க போகுது. அதை பொறுத்து இந்த வாரம் அரசியல் பேசுற நீயா நானாவில் ஒரு நபர் ஃப்ரீ எதுக்காக கொடுக்கணும், மக்கள் வாழ்வாதாரத்தை தானே இம்ப்ரூவ் பண்ணணும், அதுதான் ஒரு அரசியல்வாதியோட கடமை, அது சரியா செய்யாம ஃப்ரீயா கொடுத்து வாயடைக்கிறதா அரசியல்வாதியோட கடமை அப்படின்னு கேட்க, அதுக்கு எதிரணியில இருக்கிற ஒரு நபர் இங்க நடக்கிறது தான் அடுத்த ஸ்டேட்ல நடக்கு, ஆனா அதை எல்லாருமே பாராட்டுறீங்க, இங்க நடக்கிறத எல்லாருமே குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் பேசின சிவப்பு சட்டை போட்ட நபர்கிட்ட Gopinath உங்களோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு 1.25 லட்சம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு Gopinath உங்களுக்கு பென்ஷன் உண்டா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நபரும் ஆமா அப்படின்னு சொல்றாரு. இந்த ட்ரெயின்ல போகும்போது உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் ஃப்ரீ தானே அப்படின்னு கேட்க, அதற்கும் அவரு ஆமா அப்படிதான் சொல்றாரு. அதுக்கு Gopinath ஒரு டிக்கெட்டை காசு கொடுத்து வாங்கிட்டு போக கூட வழி இல்லாம இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு, அதுக்கு அந்த நபர் அது எங்களுக்கு கொடுக்கிற அடிப்படை உரிமை, அதை நான் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு Gopinath அதை எதுக்கு நீங்க ஃப்ரீயா வாங்குறீங்க, நீங்க என்ன பிச்சை போடுறீங்களா அப்படின்னு கேட்க வேண்டியது தானே, என்னோட உரிமை என்னோட உரிமைன்னு நீங்க சொல்லலாமா அப்படின்னு காரசாரமா கேள்வி எழுப்புறாரு. இந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆனதும் ரசிகர்கள் இதுக்கு அதிகமான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. அதுலயும் ஒரு ரசிகர் ரயில்ல இலவசம் இது சலுகையா, ஆனா கல்வி கட்டணம் கட்ட வேண்டியது உரிமை பறிப்பு, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அதே போல இன்னொரு ரசிகர் இலவசம் அப்படின்றது மேல்தட்டு மக்கள் மத்தியில பிச்சையாதான் தெரியுது, ஆனா அது கீழ்த்தட்டு மக்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் சரியான அரசியல் வாக்குவாதம் இருக்க போகுது அப்படின்னு ரசிகர்களும் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கதா சொல்லிட்டு வராங்க.